நாம் இன்றைக்கி அருமையான சவுத் இந்தியன் சமையல் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் வெங்காயம், நான் இதுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் இப்போ வந்து சாம்பார் செய்ய போகிறேன். இப்போ வந்து நம்ம 2 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம 2 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் வந்து நான் இன்றைக்கி பீன்ஸ், முருங்கைக்காய், வெள்ளை பூசணிக்காய், அப்புறம் கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கிறேன் இந்த சாம்பாருக்கு. நீங்கள் எந்த காய்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். பீன்ஸு, முருங்கைக்காய், வெள்ளை பூசணிக்காய், கத்திரிக்காய் இது எல்லாமே ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கலாம். வீட்டிலையே செஞ்சது தான். நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அது கூட கொஞ்சம் ஒரு ஆஃப் லெமன் சைஸ் புளியை வந்து நம்ம கரைச்சி அதில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் நான் வந்து ஆல்ரெடி துவரம் பருப்பை மேஷ் பண்ணி வச்சுருக்கேன், வேக வச்சு அதையும் இதை கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதி வந்தோடனே நம்ம கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிக்கலாம். அவ்வளோதான், அருமையான சாம்பார் ரெடி. நம்ம அடுத்தது வெண்டைக்காய் கறி செய்ய போகிறோம். வெண்டைக்காயை வெறும் வாணலில் வெண்டைக்காயை நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி வதப்பட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்க விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து இந்த வெண்டைக்காய்க்கு புளி கரைசல் சேர்ப்பேன். ஒரு ஆஃப் லெமன் சைஸோட அதோட கொஞ்சம் கம்மியாக புளி ஆட் பண்ணிக்கலாம். இந்த புளியை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு நம்ம வந்து இதை க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறோம். அதே அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நேரம் வந்து நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா வெந்திருக்கும். அவ்வளோதான், வெண்டைக்காய் கறி ரெடி. கடைசியில் தாளித்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதுக்கப்புறம் நம்ம அகத்திக்கீரை பொரியல் செய்ய போகிறோம். ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், பெரிய வெங்காயம், காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் ஆல்ரெடி அகத்திக்கீரை க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இதை அப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி இதை திறந்தே வேக வச்சிடணும், மூடக்கூடாது. நல்லா வெந்ததுக்கப்புறம் இறக்கி வச்சிடலாம். அவ்வளோதான், அகத்திக்கீரை பொரியல் ரெடி.
ஃபஸ்ட்டு வாழைக்காய் பொரியல் செய்ய போகிறோம். முன்னாடி நான் வாழைக்காவை வேக வச்சு நம்ம துருவி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம அதில் தாளித்து கொட்ட போகிறோம். அவ்வளோதான். ஒரு கடாயில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு, உளுந்தம் பருப்பு, சீரகம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் இல்லைன்னா காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். நான் இது கூட பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதையும் எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ஆஃப் சைஸ் வந்து நம்ம பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் நிறைய வெங்காயம் ஆட் பண்ணிங்கன்னா தான் அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதுக்கு இந்த வாழைக்காய் புட்டுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம அதில் ஆல்ரெடி துருவி வச்சுருக்க அந்த வாழைக்காய் புட்டில் இதை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், வாழைக்காய் புட்டு ரெடி. நீங்கள் வேணும்னா தேங்காய் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் சேர்க்கலை. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
பச்சை பருப்பை வேக வச்சு வச்சுருக்கிறேன். அது கூட வெல்லத்தை ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இது ஒரு பக்கம் கொதிச்சுட்டே இருக்கட்டும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு வாணலில் கொதிக்கும் போதே நம்ம வந்து ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வாணலில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு முந்திரி பருப்பு, திராட்சை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம இந்த பாயசத்தில் கொட்டிக்கலாம். அவ்வளோதான், பச்சை பருப்பு பாயசம் ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரசம். ஆல்ரெடி நான் அந்த சேனலில் வந்து ரசம் போட்டிருக்கேன், ரசம் ரெசிபி. நீங்கள் போய் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். அப்பளத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் போதும், நம்ம வந்து அப்பளத்தை பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க.
நம்ம இதை சர்வ் பண்ணிக்கலாம். வாழைக்காய் கறி, வெண்டைக்காய் கறி, அகத்திக்கீரை பொரியல், கொஞ்சம் சாதம் வச்சுக்கலாம். சுட சுட சாதம், நெய், இப்போ சாம்பார் ஆட் பண்ணிக்கலாம். 2 அப்பளம் வச்சுக்கலாம். அப்புறம் நார்த்தங்காய் ஊறுகாய், பாயசம். அவ்வளோதான். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.